ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹோம் கிரவுண்டில் நீங்கள் ஆடுற லட்சணம் வந்து இதுதானா அப்படிங்கிற மாதிரி ரோஹித் சர்மாவை பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் ரூமில் விட்டு அம்பானி மனைவி வந்து பயங்கரமாக வந்து திட்டிருக்காங்க. ஹர்திக் பாண்டியாவும் வந்து பக்கத்தில் வந்து நின்றுருக்காரு. மும்பையில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து ஒரு ஒரு மேட்சுக்கும் வந்து சர்ச்சை வந்து கிளம்பி வந்துட்டுருக்கு. ஒரு புறம் பார்த்தீங்கன்னா அந்த மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆவதற்கு முன் முன்னாடி ரசிகர்கள் வந்து ரோஹித் சர்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி வந்து சார்ட்டில் எழுதிலாம் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. அதை வந்து யாருமே வந்து உள்ளே அலோவ் பண்ணல, எல்லாமே வெளில தூக்கி போட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி. அதாவது மேனேஜ்மெண்ட் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் பாண்டியாவுக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணணும், ரோஹித் ரோஹித்னு கத்துறதா ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹித் மேலே மேனேஜ்மெண்ட் வந்து செம்ம கடுப்பில் வந்து இருந்தாங்க. ஏன்னா ஃபேன்ஸ் வந்து பண்ணுற விஷயத்தினால. அடுத்த விஷயத்த பார்த்தீங்கன்னா டாஸ் போடுற சமயத்தில் ரோஹித் ரோஹித் அப்படிங்கிற மாதிரி கத்திருப்பாங்க. ஜென்ரலாக பாண்டியா வராருன்னா மும்பைன்னு கத்தலாம், பாண்டியான்னு கத்தலாம். ரோஹித் ரோஹித்னு கத்தினோன்னே வால்யூமை கூட பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் மியூட் பண்ணுற மாதிரி பண்ணாங்க. இந்த மாதிரி ஃபேன்ஸ் இப்படி பண்ணுறதுனால இதெல்லாம் ஒரு புறம் வந்து இப்படி நடக்க, இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா mumbai indians அணியில் அந்த டாப் ஆர்டர் வந்து டோட்டலாக காலி. இஷான் கிஷன் மட்டும் பதினாறு ரன்னு, மற்ற மூணு பேர் டிவால்டு பிரேவிஸு, அடுத்து rohit sharma, நமன்திர், இவங்க மூணு பேருமே வந்து கோல்டன் டக் அவுட் வந்து ஆயிருப்பாங்க. அதில் வந்து மற்ற ரெண்டு பிளேயர் கூட பிரச்சனை கிடையாது. பட் ரோஹித் மேலே பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஹோம் கிரவுண்டு வேற, வான்கடே எத்தனையோ போட்டிகள் வந்து ஆடி இருக்காரு. அப்படிப்பட்ட rohit sharma golden duck out ஆனதை ரசிகர்களால் வந்து ஏற்றுக்கவே முடியலை. அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா கோல்டன் டக் அவுட் ஆனவுடனே ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கு கூப்பிட்டு ரோஹித்தை பயங்கரமாக மேனேஜ்மெண்ட் சைட்லேருந்து வந்து திட்டிருக்காங்க. பாண்டியாவும் கூட வந்து இருந்திருக்காரு. பாண்டியாவும் வந்து செம்ம காண்டில் தான் வந்து இருந்திருக்காரு. ஏன்னா வந்து ரோஹித் ஃபேன்ஸ் வந்து தொடர்ந்து ரோஹித்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணி பாண்டியாவை இன்சல்ட் பண்ணிக்கிட்டே வந்திருக்காங்க. அந்த கோவத்தை பார்த்தீங்க அப்படின்னா மேனேஜ்மெண்ட்டும் சரி, அதே மாதிரி ஹர்திக் பாண்டியாவும் சரி, ரோஹித் மேலே தான் வந்து காமிச்சு வந்துட்டு இருக்காங்க. ஒரு சீனியர் வீரர் ஜாம்பவான் அஞ்சு முறை கப்பு வாங்கி கொடுத்தவருக்கு மும்பையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தொடர்ந்து அசிங்கமும் அவமானமும் தான் வந்து நடந்து வந்துட்டு இருக்கு. நன்றி.